அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்ததில் இருந்து இன்னமும் பல புதிய கட்சிகள் இணையும் என கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ட்ரெண்டுக்கு ஏத்தார் போல திமுகவில் இருந்தும் அந்த குரல் தற்போது ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் இன்னும் பல புதிய கட்சிகள் வரலாம் என கூறியிருப்பது Thirumavalavan உக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஓரணியில் தமிழகம் பிரச்சார இயக்கத்தை நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடத்துகிறோம் என நேற்று முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனின் முக்கிய நோக்கமே தொகுதி மறுவரையறை என்ற பெயரில் தமிழகத்தில் லோக்சபா தொகுதிகளை குறைக்க மத்திய அரசு முயற்சி செய்கிறது. தமிழகத்துக்கு எதிரான மத்திய அரசின் நடவடிக்கைக்கு எதிராக மக்களை ஒன்றிணைக்க முடிவு செய்து ஓரணியில் தமிழகம் இயக்கம் துவங்கப்பட்டுள்ளது. அதேபோல் வரும் சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது உள்ள சூழ்நிலையில் இருநூறு தொகுதிகளையும் தாண்டி வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் திமுக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் திமுக கூட்டணியில் இன்னும் கூடுதல் கட்சிகள் சேரும் வாய்ப்பு உள்ளது. அதற்கான சூழ்நிலையும் காணப்படுகிறது. வாய்ப்பு வரும் நேரத்தில் அக்கட்சிகளை சேர்ப்போம், கலந்து பேசி முடிவு செய்வோம். அது மட்டுமல்ல, இப்போதுள்ள கூட்டணி கட்சிகள் கூடுதல் இடங்கள் கேட்க துவங்கியுள்ளன. தேர்தல் தேதி அறிவித்த பின் நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அதை சமாளித்து விடுவோம் என உறுதியாக தெரிவித்தார். திமுக கூட்டணியில் கூடுதல் கட்சிகள் சேர்வதற்கு வாய்ப்பு உள்ளதாகவும் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பதால் அது எந்தெந்த கட்சி என்ற எதிர்பார்ப்பும் கேள்வியும் எழுந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக சேரவில்லை. பாமகவில் Ramadoss அணி திமுகவுக்கு ஆதரவாகவும் அன்புமணி அணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாகவும் இருப்பதாக தெரிகிறது. அறிவாலய வட்டாரம் தெரிவிக்கும் தகவலில் Ramadoss அணியும் தேமுதிகவும் திமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அப்படி பாமக உள்ளே வந்தால் கண்டிப்பாக விசிக உள்ளே இருப்பது டவுட் தான் என்றும் கூறப்படுகிறது. விசிக தலைவர் Thirumavalavan நிலைப்பாட்டில் பாஜக பாமக இருக்கும் கூட்டணியில் இருக்க மாட்டோம் என தொடர்ந்து தெரிவித்தார். இதனால் விஜயுடன் கைகோர்ப்பாரா அல்லது தனித்து போட்டியிடுவாரா என பல சந்தேகம் எழுந்துள்ளது. அதேபோல் பாமக உள்ளே வந்தால் மதிமுகவும் கூட்டணியில் நீடிக்குமா என்று இரட்டை இலக்கில் போட்டியிட வேண்டும் என தீர்மானமெல்லாம் நிறைவேற்றியது. அதற்கெல்லாம் திமுகவில் இடமில்லை என கூறப்படுகிறது. இதனால் வரும் நாட்களில் இரண்டு கட்சிகளும் கூட்டணியில் தொடருமா என்பது டவுட் என்றே சொல்லப்படுகிறது. Thirumavalavan திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினால் கட்டாயம் திமுக வெற்றி பெறுவது கடினம் என்றும், பாமக இரண்டாக இருப்பதால் வாக்குகள் கிடைப்பது கஷ்டம், விசிக, மதிமுக மற்றும் பிற கட்சிகள் வெளியேறினால் சேதாரம் திமுக கூட்டணிக்கு மட்டுமே என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். கடைசியாக காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai பாமக தலைவர் Ramadoss ஐ சந்தித்தது அரசியலில் கவனம் பெற்றது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.